குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர்கள் பாடல் வரிசையில் பத்ரகிரியார் அவர்களுடைய பாடல்கள் இதுவரைக்கும் 170 பாடல்கள் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் 171. ஞாயிற்கடை பிறப்பாய் நான் பிறந்த துன்பமர வேயிற் கனலொளி போல் விளங்குவதும் எக்காலம். கடை பிறப்பு அப்படின்னா கீழான பிறப்பு, வேய் அப்படின்னா மூங்கில், கனல் அப்படின்னா நெருப்பு. நாயை விட கீழான பிறப்பாய் நான் பிறந்த துன்பம் விடுபட்டு போக மூங்கிலில் நெருப்பு பற்றுவது போல் யோக தீயானது உடலின் உள்ளே பரவுவதும் எந்த காலமோ. பாடல் 172. சூரிய காந்தியொளி சூழ்ந்து பஞ்சை சுட்டது போல் ஆரியன் தோற்றத்தருள் பெறுவது எக்காலம். சூரிய காந்தியொளி அப்படின்னா பூத கண்ணாடியின் ஒளி, ஆரியன் அப்படின்னா இறைவன். பூத கண்ணாடியின் மையத்தில் குவிக்கப்படும் ஒளியானது அதன் கீழே வைக்கப்படும் பஞ்சை எரிப்பது போல யான் இறைவனின் தோற்றத்தால் அருள் பெறுவது எந்த காலமோ. பாடல் 173. இரும்பிற் கனல் மூட்டி இவ்வுரு போய் அவ்வுருவாய் கரும்பிற் சுவை ரசத்தை கண்டறிவது எக்காலம். கனல் அப்படின்னா நெருப்பு, உரு அப்படின்னா உருவம், கரும்பின் சுவை ரசம் அப்படின்னா கரும்பின் சுவையான சாறு. இரும்பை நெருப்பிலிட்டு காய்ச்சினால் அதுவும் நெருப்பு போல் சிவக்கும். அதுபோல் நானும் சிவத்தை சார்ந்து சிவமாகி கரும்பின் சாறு போல் இன்பம் அடைவது எந்த காலமோ. பாடல் 174. கரு கொண்ட முட்டை தனை கடலாமை தான் நினைக்க ஒரு கொண்ட வாரது போல் உனையடைவது எக்காலம். ஒரு கொண்ட அப்படின்னா உருவம் பெற்ற கடல் ஆமையானது தன் முட்டைகளை நேரில் அடை காக்காமல் நீரில் மூழ்கி நினைப்பதால் அடை காக்கும். அதுபோல் இறைவனை நினைப்பதால் பக்குவப்பட்டு அவரை அடைவது எந்த காலமோ. பாடல் 175. வீடு விட்டு பாய்ந்து வெளியில் வருவார் போல் கூடு விட்டு பாயும் குறிப்பறிவது எக்காலம். பாய்ந்து அப்படின்னா கிளம்பி, கூடு அப்படின்னா உடல். வீட்டிலிருந்து கிளம்பி வெளியே வருபவர் போல இந்த உடலை விட்டு வெளியில் பாயும் குறிப்பை அறிவது எந்த காலமோ. மீண்டும் 176வது பாடலில் சந்திக்கலாம். Thank you.